நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அட்ரஸ் தெரியாம இருக்கீங்களா? உங்களை யாருன்னே தெரியாம அடையாளம் தெரியாத இடத்துல நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? உங்களை நீ எங்க இருக்கிறன்னு கூட விசாரிக்க கூட ஆள் இல்லைல்ல, நீ எப்படி இருக்கிறன்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? ஏன்னா என்கிட்ட பணம் இல்ல, என்கிட்ட பொருள் இல்ல, என்கிட்ட படிப்பு இல்ல, என்கிட்ட திறமை இல்ல, என்கிட்ட பதவி இல்ல, எல்லாரும் விரும்புறது என்கிட்ட இல்ல, அதனால யாரும் என்னை விரும்பி என்னை தேடி வந்த மாதிரி தெரியல, ஏதாவது தேவைன்னா அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் என்னை தேடுறாங்க அப்படின்னு ஒரு சூழல் நீங்க தள்ளப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசி கொண்டிருக்கிறார். 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 56வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அப்பொழுது ராஜா அந்த பிள்ளையாண்டான் யாருடைய மகன் என்று விசாரி என்றான். எப்போ தாவீதுடைய கையில கோலியாத்துடைய தலை இருக்குது பாருங்க. ராஜா சொல்றாரு, சவுல் சொல்றாரு, அந்த தலையை எடுத்துட்டு வாரான அந்த மகன் யார், அந்த வாலிபன் யார், அவன் விசாரி, அவனை யாருன்னு விசாரின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் சாமுவேலை தேசம் அறியவில்லை. இதுவரைக்கும் இராணுவ இடங்கள்ல யாருக்கும் தெரியாது தாவீது யார் என்று. ஆனால் அன்றைக்கு கர்த்தர் தாவீதோட பேரை அந்த இராணுவ ஸ்தலத்துல பெருமைப்படுத்துறார் பாருங்க. இவ்வளவு நாளும் ஆடுகளுக்கு பின்னாடி போயிட்டு இருந்தான், அவனை கண்டுக்கிறதுக்கு யாருமே இல்ல, இவன் யாருன்னே தெரியாது. ஆனா கர்த்தர் அவனை அட்ரஸ் பண்றாரு பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் அப்படிதாங்க செய்வாரு. இன்னைக்கு நீங்க ஒரு ஓரமா வாழ்ந்துட்டு இருக்கலாம், ரொம்ப சோகமா வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், ஒன்றும் இல்லாத ஒரு நிலையில நீங்க இருக்கலாம், எல்லாரும் வெறுக்கப்பட்ட ஒரு நிலையில நீங்க இருக்கலாம். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்க பேரை பெருமைப்படுத்த போறார். எப்படி தாவீதுடைய பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துறாரு, ராஜா விசாரிக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்டான பர்சன் பாருங்க. அப்போ அன்னைக்கு கர்த்தர் பெருமைப்படுத்தப்பட்ட ஆண்டவர், ஆரம்பிச்ச ஆண்டவர், அவன் சாகுற வரைக்கும் தாவீதுடைய பேரை ராஜ்யத்துல நிலைநிறுத்தினார். இதே போல கர்த்தர் உங்களுக்கு செய்வாரு, உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். இப்ப இருக்கக்கூடிய நிலையை குறிச்சு ரொம்ப பயப்படாதீங்க. என்கிட்ட அழகு இல்லை, என்கிட்ட படிப்பு இல்லை, என்கிட்ட திறமை இல்லை, என்கிட்ட பொருள் இல்லை, என்கிட்ட பணம் இல்லை. நோ நோ நோ, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. எல்லாவற்றையும் கொடுக்கிற இயேசு உங்க கூட இருக்கிறாரு. பரிசுத்த ஆவியார் உங்க கூட இருக்கிறார். பயப்படாதீங்க, உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார். எதை கொண்டு செய்யுமா, எப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு உங்க பேரை பெருமைப்படுத்த வேண்டும், எந்த நிலையில கொண்டு போக வேண்டும் என்று அவருக்கு தெரியும். அவர் சரியான நேரத்துல கர்த்தர் உங்களை லிஃப்ட் பண்ணுவாரு. அது வரைக்கும் இந்த சமூகத்துல நீங்க காத்துருங்க, குழப்பப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க, தேவையில்லாத காரியத்தை டென்ஷன் ஆக்காதீங்க. குறைஞ்ச நாள் வரைக்கும் தான் உங்களை அப்படி மறைச்சு வச்சிருப்பாரு. ஒரு காலம் வருகிறது, அன்றைக்கு தேசமே காணும். உங்க தெருவுல இருக்கிறவங்க, உங்க கூட பிறந்தவங்க, இவனா இப்படி ஆயிட்டான், உங்க குடும்பத்துல உள்ளவங்களாம் இவனா இப்படி ஆயிட்டான்னு ஆச்சரியப்படுகிற நிலையிலே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். எப்படியெல்லாம் இருக்கும் நீங்க விரும்புனீங்களோ அதை காட்டிலும் மேன்மையாக கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.